ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி To சின்னமனூர் போகிற வழியில் பைபாஸ்க்கு மேலே இருக்க ஒரு லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 38 செண்டு இருக்குங்க. ரேட் கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. சுற்றி கல் பென்சிங் போட்டிருக்காங்க, வாழை போட்டிருக்காங்க, தார் ரோட்டு மேலேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஃப்யூச்சர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேல்யூவேஷன் கூடக்கூடிய இடமா இருக்குங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வந்து 2,50,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். ரோட் பேஸில் இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 3-3.5 லட்சம் வரையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து கம்மியான ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. மொத்தம் 38 செண்டு ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க, கல் பென்சிங்கோடு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.